கொள்ளை கற்பு வீடுகளுக்கு தீ வைப்பது செய்து கொண்டு வருகிறேன். ஏழை மக்கள் பேச்சை கேட்டு சூரிய வருவான் தளபதி என்று மாறாமல் கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கொட்டை கைது மேல் ஏற்றி விட்டால் தட்டி பயன். கிழட்டு மன்னா, எப்பொழுது ஏழை மக்கள் பேச்சை கேட்டாயோ இனி சூரியபுரி நாட்டில் எவரும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது. அதற்காக இப்பொழுது ஏழு கடலுக்கு அப்பால் அன்னை கருமாரியை வணங்கி பல அரிய பெரிய வரங்களை பற்றி இந்த சூரியபுரி நாட்டை என்ன செய்கிறேன் என்று பொறுத்திருந்தவாய்.
மாவடிக்கரை அமர்ந்தோனே அவன் கடமை மேலடி நடனவா.
புலிமலை செழித்தோங்கி பணியிருந்து நிகரில்லா நிலத நாடு என இந்த சூரிய வர்மாபுரி சத்தியம் என்னும் செங்கோலைத்தான் சட்டம் என்னும் சும்மா சனத்தில் சக்கர நிதி என்று மக்களுக்கு யாதொரு குறையும் இல்லாமல் சூரியவர்மனை வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
நவரா அப்புறமா சண்டை போறா.
அதிகாலை அவைக்கு நேரமாயிற்று. தாய் கண்ணே,
நான் சூர்யா நீ சண்டேன்னா
ஒரு பத்து பேர் இருபது பேர் போனால் நல்லா இருக்கும்.
கை தட்டுங்கப்பா, மாலை போட்டுக்கிறான், கை தட்டுங்க.
ஏய் சூப்பர் சூர்யா சூப்பர்ரா, அடி தட்டுறா. அருமை அருமை, போடு போடு போடு. Super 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 super.
இல்லையே, அவங்க ஊரு கிடையாது அந்த
நான் என்பேன்.
ஆமாங்க, கூட்டம் ஒரே சண்டை, ஒரே கலாட்டம், ஒரே தகராறு. எனக்கா பொண்டாட்டிக்கா உம்மால அடிச்சு சைடுக்கா சொல்லிவிட்டேன். பொண்டாட்டியா தேவையில்லை நமக்கு. அப்ப நான் பகுத்துக்கு பொண்டாட்டி அதிக முடியும். அவன் வந்து உதவி மாட்டான். போயிட்டு போய்தான் அது அப்படி இருக்க ஒரு கல்யாணம் நேரத்தை பண்றான். வீட்டுக்காரன் எது கேட்டா சேஞ்ச் பண்ண. அவதான் பொண்டாட்டி, அவதான் பொண்டாட்டி. ஏங்க அவன் அவன் ஒரு கல்யாணத்தை பண்ணது எவ்வளவு செலவு பண்ணி கல்யாணம் பண்றான்.
எவ்வளவு செலவாகும்?
ஒரு சத்தத்துக்கு மட்டும் அஞ்சு லட்சம் ரூபாய், சாப்பாட்டுக்கு ஆறு லட்சம் ரூபாய், சரக்கு மட்டும் பன்னெண்டு லட்சம் ரூபாய்.
ஐந்து லட்சம், ஆறு லட்சம். அது என்னடாப்பா சரக்கு?
அது இல்லைன்னா இப்ப எதுவுமே கிடையாது.
சரக்கே நாட்டுல எதுவும் இல்லை.
அது இல்லைன்னா எதுவுமே கிடையாதுங்க. அது போல கல்யாணம் மாட்டான். ஆனா எனக்கு வடனா ரொம்ப பிரியுங்க.
வடல
ஆமாங்க, ஆ மெது வடனா ரொம்ப பிரியம்.
உளுத்த வடை, உளுத்த வடை, அதுக்கு மேல ஒரு காதல்.
அது மேல எனக்கு ஒரு லவ். அவன் அவன் பொம்பளை லவ் பண்ணுவான், நான் வடையை லவ் பண்ணிட்டேன். விரும்பி சாப்பிடுவேன். ஏன்னா கல்யாணமா நான் தான் முதல் பந்திக்கிருப்பேன். ஏன்னா காரியக்காரமா நான் தான் முதல் பந்திக்கிருப்பேன். எங்கன்னா நாடக்கார் போறாங்களா கூட போடுவேன். என்னத்துக்க வடை துண்டுத்துங்க. தீபாவளி வந்துச்சா மொட்டாட்டி வடை சொல்லு, வெச்சு ஒரு வச்சா மொட்டாட்டி வடை சொல்லு, விநாயகர் சதுர்த்தி வந்துச்சா மொட்டாட்டி வடை சொல்லு, ஏன் பொங்கல் கூட வந்துச்சுங்க என் மொண்டாட்டி வடை சொல்லு.
வழங்காத வடை வாங்கி கொடுத்தா தெரியும்.
ஆனா எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துங்க. அவன் எங்க வடை சொல்றான்?
ஏன்
காலைல எட்டு மணி டீ வாண்ட உட்காந்தா நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் ஏந்துக்கிறான். சீரியல சீரியல சீரியல் கட்டி ஆயிட்டு கிடக்குறான். அந்த சீரியலை எவன் தான் கட்டி கொடுத்தான்? உக்காவி நான் நான் கட்டியாலே ஊற்றி விடுவேன். அவனால இப்ப சினிமா போட்டாவே கிடையாது பாவம். ஆமாங்க, எங்கன்னா எங்கன்னா இவங்களை நியூஸ் பார்க்க விடுறாங்களா? பசங்களை எங்கன்னா கிரிக்கெட் பார்க்க விடுறாங்களா? உட்காந்து சீரியல் எங்கன்னா சோறு ஆச்சோன்னா சோறு கும்ம நாத்து அடிச்சுங்குது. என்னன்னு பார்த்தா டிவி பார்த்து ஆயுது கிடக்குறாங்க. இனிமே இவளை நம்ப கூடாது. நம்மளே முயற்சி பண்ணி வடை சாப்பிடணும். அவர் நேரா ஒரு கடைக்கு போய் ரெண்டு மெதுவாடை வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஆகல, காய்ச்சல் வச்சு பீசல் அடிக்குது. பம்ப் செட்டு மாதிரி அடிக்குது. கொட்டலே வெளியே வந்து போலுது. எங்க ஆத்த வச்சு நேரா கடை காட்ட போனேன். அட பாவி, என் பொண்டாட்டியை நம்பாத உங்ககிட்ட வந்து வடை வாங்கி சாப்பிட்டேனே, ஏன்டா போன மாசம்லாம் போறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், ஏய் நான் வாட்டில் முதலாளி மாத்த உள்ள நான் போய் பாருனா. உள்ள போய் பார்த்தா வடை சொல்றான், அவனுக்கு ஒரு கையே கிடையாது.
ஏழை ஒரு கையில் அது எவ்வளவு வடையா
ஒரு கையில வடை சொல்றாங்க, அவன் வடை தட்டுறான்.
நான் நினைச்சேன், அடாடா நான் சாப்பிட்டு போன மசூர் கிடையாது, அவன் அக்குள் மசூர்னு அதை வச்சு பீசெல்லாம் அடிச்சுச்சு. அதை பார்த்து எனக்கு வாந்தியா வந்துச்சு. அதே ஆத்திரத்துல உன் மேல அடிச்சு சைடுக்கு அவன் சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துக்கிறேன். சின்ன மரத்து கீவி ஏது பார்த்தாலும் கனவு.
என்ன சொல்ற? கனவுல கதைய கதையா சொல்லுகிறேன்.
ஆமாங்க, அந்த கனவை என் பொண்டாட்டி வந்து யார் தெரியுமா? அந்த சைடு அவன் கவுந்து வந்து அது நீ தானா?
மழையா வந்து
ஏங்க வந்த உடனே அடிக்கிறாங்க என்னங்க? சரி விடுக்காதே, கேட்டா கேட்டீங்க சொல்லிவிட்டா விடு.
ஏண்டா கால ஒரு கஷ்டம்? இந்த சூரிய ஒரு சூரிய என்று ஒரு கதை இருந்தான். அவன் இரண்டு செல்வங்களும் இருக்கான்.
ஓகே,
கனிமொழி கவி அரசு இரு பிள்ளைகளை வச்சு மிக சீரும் சிறப்பாக வாழ்ந்து நமது நாட்டை ஒரு தளபதி இருந்தான்.
ஆமா சரி,
கண்ட பெண்களை கற்பழிப்பது, பல ஆலயங்களை களவாடுவது, அவன் கொடிய சேவை செய்து கொண்டிருந்தான்.
ஆமாங்க,
அவனை கருமலை செம்மலை கொடுத்து நாட்டை விட்டு கடத்தி இனி முதல் நமக்கு இந்த எந்த தொல்லையுமே இல்லை.
நாட்டை விட்டே தெரிஞ்சுட்டான், எந்த பிரச்சனையும் கிடையாது.
அவன் சென்ற பாதி இனி முதல் நம் நாடு என்றெங்கோ வாழ்ந்து இருந்த போது எனது மக்களை வெளிநாடு சென்றார்களா?
ஆமாங்க, என்ன வராங்களையா?
அவள் வரவேற்க
முதல்ல அவங்களை எழுப்பாங்க, பார்க்கலாமா? கமான் கமான், போ போ.
மனைவியை பார்க்க.
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும், திருப்புகழ் பாடியே கடலாடும், திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
மைக் வாயில வச்சு பேச. நான் காளியண்ணா
சிறப்புடனே தந்த தோட்டம் உண்டு, தோட்டம் உண்டு, உனக்காக மனக்கோவில்
குடுன்னு போயின்னு வரும்போதெல்லாம்
உனக்கான மனக்கோவில் கொண்டதில்லை.
ஏய் கிரீனு நானே எடுத்து வச்சுக்கிறேன். இது தள்ள எண்பதாயிரம் ரூபாய் கொடுக்கணும். தான் எண்பதாயிரம் சும்மா மனம்.
பழனியிலே இருக்கும் அன்பு பழம், பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் அன்பு பழம், பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். உனக்காக மனக்கோவில் கொஞ்சம் இல்லை.
பழமுதிர் சோலையிலே உதித்த பழம்,
பழமுதிர் சோலையில் உதித பழம், மக்கள் பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிர் ஒலிக்கும்.
மன்னர் வருகிறார், மன்னர் வந்து கொண்டிருக்கிறார், மன்னர் வந்து விட்டார், வந்து கொண்டிருக்கிறார். இதோ மன்னர்.
மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அத்தா, பாதமதை பணிய வந்தேன் அத்தா.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிந்து வந்தேன் அப்பா, உங்கள் பாதமதை பணிந்து வந்தேன் அப்பா. உங்கள் பாதமதை பணிந்து வந்தேன் அத்தா.
உந்தன் மனம் போலவே
உந்தன் மனம் போலவே எந்த குலம் வாழவே.
உந்தன் மனம் போலவே எந்த குல வாழ்கவே.
மல்லிமுல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிந்து வந்தேன் அத்தா, உங்கள் பாதமதை பணிந்து வந்தேன் அத்தா.
அத்தா, ஒரே மனைவி, ஒப்பற்ற மனைவி.
ஒரே ஒரு பொண்டாட்டியா மத்தவங்கள பார்த்து
பூவென்ற ஒரு எழுத்தாய், நார் என்ற ஈர் எழுத்து கலந்து, பூ மாலை என்ற மூன்று எழுத்தாய், கழுத்தென்ற நான்கு எழுத்து கலந்து, திருமணம் என்ற ஐந்து எழுத்தால் ரட்சிக்கப்பட்டு, முதல் இரவென்ற ஆறு எழுத்தால் சங்கமாய், குடும்பம் வாழ்வு என்ற ஏழு எழுத்தால் நாமினிந்து, இன்பம் என்றுமென்ற எட்டு எழுத்தால் ஒன்றுபட்டு, தாய் சேய் தகப்பன் ஒன்பது எழுத்தால் ஒன்று கலந்து,
ஆ
அப்படியா?
இனி பல்லாண்டு காலம் உங்களுக்கு பத்து எழுத்தால் வரும்.
எஜமா எஜமா நம்ம பொண்டாட்டி சூப்பரா இருக்குதுங்க.
அப்படியே ஆகட்டும் அத்தா. ஏய்
சாரி சாரி, உங்க பொண்டாட்டி சூப்பரா இருக்குதுங்க. பரவாயில்ல பரவாயில்ல. அம்மா எப்படியா தள்ளி விட்டாங்களா வேலை பாலையா?
ஏய், என் தாய் மாமாடா இவரு.
ஏ தாய் மாமனா சின்ன வயசாகுது, இவர் வயசாகி போய்க்கிறாயா? ஓ தள்ளி விட்டாங்களா வயசாகுன்னு?
தள்ளில விடுற என் தாய் மாமனா தான் திருமணம் செய்யணும்னு எனக்கு ஒரு ஆசை.
ஆமா.
நமது மக்கள் வெளிநாடு சென்றார் அல்லவா? கனிமதியும் கவியரசு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
உதடு நல்லா இருக்குதான்னு பாக்குறேன்.
ஏன் என்னடா?
ஏன்னா ஜேசி பேல் மாரி இருக்குது, கட்சி இசி இருக்குதான்னு பார்த்தேன்.
அட பாவி, என்னடா உண்டு?
எப்படி வச்சுக்குது பாரு.
மாமா பாருங்க மாமா எப்படி பேசுறானே,
நான் சும்மா தமாசா பேசிக்க இருப்பேன், நீ எதுவும் தப்பா நினைக்காத.
அவனை விடுமா,
மூஞ்ச பாரு அவனுக்கு.
அம்மா சூப்பர் உண்டு.
என்ன சூப்பர்.
ஆமா, உன் தொப்புல பார்த்தேன் நான்.
ஐயோ அட பாவி.
கடலுக்கு கப்பல் அழகு, மகாராணிக்கு தொப்புல அழகு.
ஆ இதோடா பாப்ப.
அதை பார்க்க அங்கிருந்து இங்க வந்த
டேய் எதை எதை பாக்குறது?
நான் எல்லாத்தையும் பார்ப்பேன். சரி பரவாயில்ல, என்ன தொடர்பு கூப்பிட்டீங்களா?
கனிமணியும் கவியரசனும் வெளிநாடு சென்றார் அல்லவா?
மாமா பசங்களா?
இரு செல்வங்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்படியா?
அவர் வரவேற்புக்காக தான் உன்னை அழைத்து வர
எல்லா ஏற்பாடும் நீ தான் செய்யணும், நீ தான் முன்னு நின்று செய்யணும்.
சரிங்க. பசங்களை நான் தான் செய்யணும்.
ஆமா, இவருக்கு வயசாகி போச்சு, நீ நான் தான் செய்யணும்.
ஏய் என்னடா நீ நானும்?
அவனும் நீ தான் செய்யணும்.
அது நான் ஏற்பாடுங்க.
நாளைக்கு மாவிலை தோரணங்கள், மாணிக்க தீபங்கள், மங்கள வாத்தியம் முழங்க சீக்கிரம் ஏற்பாடு நடக்கணும்.
கட்டிடுறேன், ஏத்திடுறேன், அடிச்சிடுறேன். ஆகட்டும், கமான் கமான்.